அதே சமயம் இந்த ராகு கூட சூரியனோ சந்திரனோ இருந்தால் அவ்வளோதான். ஏன்னா ராகுவுக்கும் சூரியனுக்கும் சந்திரனுக்கும் ஆகாது. சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் வருது பார்த்தீங்களா? எதனால் வருது? ராகு போய் கவ்வுறதுனால தான். சூரியனோ சந்திரனோ இருந்தால் அந்த தாய் தகப்பனுக்கு மகா கஷ்டம். அப்படி பிறந்த குழந்தைகளை நீங்கள் உடனே கோயிலுக்கு எடுத்துகிட்டு போய் அர்ச்சகர்கிட்ட சொல்லி சுவிகார பரிகாரம்னு செஞ்சிடலாம். அப்படி சுவிகார பரிகாரம் செஞ்சுட்டீங்கன்னா அந்த ஜாதகரால் யாருக்கும் எந்த பாதிப்பும் ஏற்படாது. மகிழ்வித்து மகிழ். அதே போல் கேது நாலாம் இடத்துல தனித்து இருந்தாருன்னு வைங்க, அவங்க அரண்மனை போல் வீட்டில் குடியிருப்பாங்க. அவ்வளவு அதிர்ஷ்டமாக இருப்பாங்க. இந்த பா ராகு கேது தோஷங்கள் விலக நீங்கள் பைரவரை வணங்கலாம், முருகரை வணங்கலாம். ஏன்னா முருகர் காலடியில் நாகம் இருக்கும், பைரவருக்கு உடம்பு பூரா நாகம் இருக்கும், இடுப்பில் அருணாக்கயிறை கட்டியிருப்பார். அப்படி நம்ம சுவாமிகள்லாம் மேலும் பைரவர் வந்து நவ கிரகங்களின் நாயகன். அதனால பைரவரை வணங்கினா நமக்கு நவ கிரகங்களின் அருள் கிடைக்கும்.
பைரவருக்கு வாகனமான நாய்க்கு நீங்கள் ரெண்டு பிஸ்கெட்டு போட்டிங்கன்னா, இல்லை ஏதோ ஒரு உணவு கொடுத்தீங்கன்னா நவ கிரகங்களுடைய அருள் கிடைக்கும். வீட்டை சுத்தமாக வச்சு காலையும் மாலையும் விளக்கேற்றி நல்ல வார்த்தைகள் பேசி சந்தோஷமாக இருந்தோன்னா, கலகலன்னு சிரித்து சந்தோஷமாக தமாஸ் பேசி இப்படி எந்த வீடு இருக்கோ அந்த வீட்டை தேடி மகாலட்சுமியும் விஷ்ணுவும் வருவாங்க. அவங்க ரெண்டு பேரும் வீட்டை வந்துட்டாக்க என்ன, உங்களுக்கு எந்த குறையுமே கிடையாது. அதனால எப்போதும் துக்கிரித்தனமான வார்த்தைகள் பேசாதீங்க, சாபம் விடுற மாதிரி வார்த்தைகள் பேசாதீங்க, அபசகுணமான வார்த்தைகள் பேசக்கூடாது. வானத்தில் துர்தேவதைகள், இந்த வானத்தில் தேவதைகள் போய்கிட்டு வந்துக்கிட்டு இருப்பாங்க. அவங்க உடனே என்ன செஞ்சிருவாங்க, அப்படியே ஆகட்டும்ன்றவாங்க. அதனால் சாபம் கொடுக்குற மாதிரி வார்த்தைகள், கெட்ட வார்த்தைகள், அமங்கலமான வார்த்தைகள்லாம் பேசக்கூடாது. வீட்லேயே பொருள் பொதுவாக பொருள் தீர்ந்து போச்சுன்னா பொருள் வாங்கணும்னு சொல்லணும். அரிசி வாங்கணும், இல்லைங்க சொல்லே இல்லாமல் போகணும். அப்படின்னா தான் நம்ம வீடு நிறைஞ்சு வழியும். சிலர் பாருங்கள், எத்தனை இருந்தாலும் பஞ்சப்பாட்டு பாடிக்கிட்டே இருப்பாங்க.